உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு உள்ளங்களே, தேவாதி தேவனை துதித்து பாடி ஆராதித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிருபையுள்ள ஜனங்களே, உங்கள் ஆத்துமா எப்பொழுதும் கர்த்தரை துதித்து சோத்தரித்துக் கொண்டிருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் தேவ பிள்ளைகள், தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிற என் அன்பான சொந்தங்களே, உங்கள் எதிர்காலங்கள் பிரகாசமுள்ளதாக மாற வேண்டும், அதில் தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு கொண்ட ஜனங்களே, நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை அறிந்து கொள்ளுங்கள். சங்கீதம் நூத்தி நான்காம் அதிகாரத்துல முப்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரையே பாடுவேன். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் நான் என் கர்த்தரையே பாடுவேன், என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். நான் என் தகப்பனை எப்பொழுதும் துதித்து ஆராதிக்கக்கூடிய அன்பு மகனாக மகளாக நான் காணப்படுவேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, உங்க வாழ்க்கையில கடவுளுக்காக நன்றி பலிகளை செலுத்துகிறவர்களாக நீங்க காணப்படுங்க. ஏதோ ஆலயத்துல வந்து துதித்து ஆராதிக்கிறது மாத்திரமல்ல, ஆலயத்துல வந்து கரந்தட்டி பாடி மகிமைப்படுத்துவது மாத்திரம் வேலை முடிந்தது என்று எண்ணாமல், நாம் வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுதும் நம் குடும்பமாக நம்முடைய பிள்ளைகளோடு கூட இணைந்து இந்த பரலோக தேவனை துதித்து பாடி மகிழ்ந்து வேதங்களை வாசித்து நாம் அவரை பிரியப்படுத்தும் பொழுது அவர் நம் வீட்டுக்குள் கிருபையாக இறங்கி வருவார்.
அந்த மகிமை, அந்த கிருபையினுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்ணப்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு எத்தனை தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது சிந்தித்து பாருங்க. நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரசன்ட் போறதே நமக்கு பெரிய கஷ்டம் இல்லையா? சண்டே ஒரு நாள் சர்ச்சைக்கு போறதே என்னடா ஆறு நாள் வேலை செஞ்சிருக்கேன், இன்னைக்கு தான் லீவு அப்படின்னு நினைச்சு என்ன பண்றோம், நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். என் அன்பு சொந்த பந்தங்களே, கடவுள் நமக்கென்று கொடுக்கப்பட்ட, நமக்கென்று கொடுத்திருக்கிற வேலைகள், குடும்பங்கள் தொடர்ந்து ஆசீர்வாதத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கடவுளை துதித்து பாடி அவருடைய சன்னிதானத்துக்குள் கடந்து வந்து அவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி நாம் அவரை மகிமைப்படுத்தும் பொழுதுதான் அவர் நம்மை மகிமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். என் உயிருள்ள மட்டும், எனக்கு ஜீவன் இருக்கும் மட்டும், என் எண்ணங்கள், என் சிந்தனைகள் எல்லாமே கிறிஸ்துவை நோக்கிதான். என்னை ரட்சிக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் என் தேவனை தான் அதிகமாக நேசிக்கிறேன், தேடுகிறேன், அவரை மகிமைப்படுத்துகிறேன், அவரை கனப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அதனால்தான் தகப்பன் என்னை காத்து கொண்டிருக்கிறார், வழி நடத்துகிறார். அப்படி கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் தேவன் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு தேவ சனமே, உங்களுடைய எதிர்காலத்துல நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுது உங்களுக்காக ஒரு நிமிடம் செபிக்கிறேன். சிலர் பலவீனத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம், சில அந்தகார கட்டுகள் கட்டப்பட்டு இருக்கலாம். இப்போது இந்த செப வேளைகள் உங்கள் பலவீனத்தை நீக்கி உங்க கட்டுகளை அறுக்க போகிறது. மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள எங்கள் அன்பு தெய்வமே, துதிகளில் வாசம் செய்யக்கூடிய தூயவரே, இதோ உமது பிள்ளைகள் பலவீனத்தோடு யார் படுத்திருந்தாலும் சரி, சரீரங்கள் முடங்கி போய் வீட்டுக்குள் காணப்பட்டாலும் சரி, மரணக்கட்டுகளும் மனிதனுடைய சூழ்ச்சியினுடைய செய்வினை கிரிகளினால் கட்டப்பட்டிருக்கிற கட்டுகள் காணப்படும் என்று சொன்னால், இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது அவருடைய கட்டுகள் அவிழ்க்கப்படுவதாக சுவாமி. அவருடைய வியாதி பலவீனங்கள் சுகம் பெற்று எழும்புவார்களாக. அவர்கள் ஒவ்வொருவரும் உமக்கு நற்சாட்சி உடையவர்களாக மாறுவார்களாக. பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையை இப்பொழுது தொடுவீராக. இதோ சுகம் வேண்டும் என்று சொல்லி கூப்பிடுகிற மகளே, கர்த்தருடைய கரம் உன்னை தொடுகிறது. கர்த்தருடைய தெய்வீக வல்லமை உங்களை தொடுகிறது. இப்பொழுது நீங்கள் விடுதலை பெற்று சுகத்தை காணும்படியான ஒரு கிருபையை தேவன் கட்டளையிடுகிறார். தகப்பனை, அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். ஆமென், ஆமென்.